அட சீஸ் கூட தோற்று போயிடுங்க. இந்த மாதிரி இதை தண்ணியில் போட்டு அளாவி செஞ்சு பாருங்கள். கடையிலேருந்து வாங்கக்கூடிய சீஸை விட செம்ம சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியும் கூட. கடையில் நம்ம காசு கொடுத்து கேட்டால் கூட இந்த அளவு ஹெல்த்தியாக நமக்கு கிடைக்கவே கிடைக்காதுங்க. இதுக்காக நம்ம எடுத்துக்கக்கூடியது மரச்சினி கிழங்கு தாங்க. இப்போ நான் இதுக்காக ரெண்டு மரச்சினி கிழங்கு எடுத்துக்கிறேன். இதில் ஒன்று மட்டும் தான் நம்ம இப்போ செய்ய போகிறோம். ஸோ அதை மட்டும் நம்ம முதல்ல கழுவி எடுத்துக்கலாம். அதை ரெண்டாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். மரச்சினி கிழங்கு வாங்கினாங்கன்னா நிறைய பேர் கட் பண்ணி போட்டு தண்ணியில் போட்டு வேக வச்சு சாப்பிடுவாங்க. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இதுக்கு மேலே இருக்கக்கூடிய தோல் நமக்கு தேவையும் கிடையாது. இப்போ இந்த மாதிரி லைட்டாக கீரல் போட்டுட்டோன்னா அதை ஈஸியாக எடுக்கிறதுக்கு வரும். இந்த மாதிரி எல்லா தோலையும் நம்ம எடுத்துகிட்டு தான் நம்ம இதை சமைக்கணும். இப்போ இந்த கிழங்கை ஒரு முறை தண்ணியில் போட்டு கழுவி எடுத்துக்கிறேன். நம்ம வீட்டில் கேரட் சீவுறதுக்கு, காய் சீவுறதுக்கெல்லாம் வச்சுருப்போம் இல்லைங்களா, அதில் வச்சு லைட்டாக இந்த மாதிரி தேய்ச்சி விட்டாவே அது நல்லா பூ மாதிரி உதிரி உதிரியாக வந்துடும் நமக்கு. இதை நம்ம மிக்சியில் போட்டுலாம் அரைச்செல்லாம் செய்ய முடியாது. இந்த மாதிரி நம்ம உதிரி உதிரியாக துருவினா மட்டும்தான் நமக்கு இந்த மாதிரி கிடைக்கும். இப்போ ஒரு கிழங்கு ஃபுல்லாக நான் வந்து சீவி எடுத்துக்கிறேன். கிழங்கு ரொம்ப தண்ணியாக இருக்கிறதுனால சீவுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்காது. ஒரு கிழங்கு ஃபுல்லாகவே சீவி எடுத்துட்டோம். இது ரெண்டு கப் அளவுக்கு இருக்குங்க. மரச்சினி கிழங்குல நிறைய விட்டமின்ஸ் இருக்குது. முன்னாடி காலத்திலே உடம்பு தெம்பாக இருக்கணும், நல்லா உழைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே மக்கள் மரச்சினி கிழங்கை விரும்பி வாங்கி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம ஒரு பாத்திரம் எடுத்து நம்ம துருவி வச்சுருக்கக்கூடிய இந்த மரச்சினி கிழங்கு எல்லாத்தையுமே இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு நமக்கு அதிகமாக தேவைப்படாது. கால் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்தா போதும். கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போது இந்த கிழங்கு நம்ம துருவி போட்டிருக்கிறோம் இல்லைங்களா, அது மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். மரச்சினி கிழங்குல பொதுவாகவே ஊற்ற ஸ்மெல் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்மெல் இருக்குது அப்படின்னா நம்மளால் சாப்பிடவும் முடியாது. அது மட்டும் இல்லாமல் அது நமக்கு நல்லதும் கிடையாது. மரச்சினி கிழங்கு சாப்பிடும்போது நிறைய பேருக்கு வாயு தொல்லை இருக்கும். அது ஏற்படுறதுக்கு முக்கியமான காரணமே இதில் இருக்கக்கூடிய அந்த ஊற்று அப்படிங்கிறக்கூடிய ஒரு விஷயந்தான். தண்ணியில் போட்டு இந்த மாதிரி பிசைஞ்சு கழுவி எடுக்கும்போது அது எல்லாமே தண்ணியோட தண்ணியாக போயிடுங்க. நம்ம அதில் இருக்கக்கூடிய கிழங்கு மட்டும்தான் எடுத்து செய்ய போகிறோம். தண்ணியில் இந்த மாதிரி நல்லா அளாவி விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு பிடி கையில் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. அந்த தண்ணியே கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். துருவி எடுத்து செஞ்சால் மட்டும்தான் நமக்கு வந்து இந்த மாதிரி செய்ய முடியும். நம்ம வந்து மிக்சியில் போட்டு அரைச்சோன்னா அதில் இருக்கக்கூடிய ஊற்றை, அந்த ஸ்மெல்லு எல்லாமே அப்படியே சேர்ந்துருக்கும். அதனால் இந்த மாதிரி எது செஞ்சாலும் இதே போல் துருவி எடுத்து செய்கிறது ரொம்ப நல்லது. இப்போ எல்லாத்தையும் நம்ம வந்து இந்த தண்ணியிலேருந்து பிழிஞ்சு எடுத்துட்டோம். அதே பாத்திரத்தில் நான் மறுபடியும் கொஞ்சம் தண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். அது எல்லாத்தையும் நம்ம இதில் உடச்சி போட்டுக்கலாம். ரெண்டு முறை கழுவி எடுத்தோம்னா கொஞ்சம் கூட ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். அவ்வளோதான். உங்களுக்கு முடிஞ்சால் ரெண்டு தடவை நீங்கள் கழுவிக்கோங்க. இல்லைன்னா அட்லீஸ்ட் ஒரு முறையாவது நீங்கள் கழுவி எடுத்து செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
மரச்சினி கிழங்கு நீங்கள் அடிக்கடி செய்கிறீங்க அப்படின்னா அதில் இன்னொரு விஷயம் இருக்குது, அதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. ஏன்னா இயற்கையாகவே இதில் சயனைடு உருவாகுது அப்படின்னு சொல்லுவாங்க. இது மண்ணுக்கு அடியில் விளையக்கூடிய ஒரு கிழங்கு இல்லைங்களா, அதனால இதில் இயற்கையாகவே சயனைடு உருவாகுது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம இந்த மாதிரி வேக வைக்கும்போது ரெண்டு தண்ணி மாற்றி போட்டு அதை வேக வச்சு சாப்பிட்றது நல்லது. அதே மாதிரி இந்த மாதிரி துருவி செய்கிறோம் அப்படின்னா ரெண்டு முறை கழுவிட்டு செய்கிறது ரொம்ப நல்லதுங்க. இப்போது எல்லா கிழங்கையும் நம்ம இந்த மாதிரி கழுவிட்டு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிறோம். இப்போ இதே போல் எல்லாத்தையும் உடச்சி விட்டுக்கலாம். நல்லா பூ மாதிரி சீஸ் போல் உதிரி உதிரியாகவே இருக்கும் பார்க்குறதுக்கு. கிழங்கு கூட ரெண்டு ஸ்பூனுக்கு சீனி சேர்த்துக்கிறேன். சீனி அல்லது நாட்டு சக்கரை ஏதாவது ஒன்று சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சீனி சேர்த்துக்கிறேன். சீனி சேர்த்து இதே மாதிரி மிக்ஸ் பண்ணி நம்ம ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இதில் அரை கப் அளவு நாட்டு சக்கரை சேர்த்துட்டு ஒரு கால் டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி நம்ம அதிகமாக சேர்க்க வேண்டாம், கொஞ்சமாக. இது நமக்கு கரைஞ்சி வரணும், அவ்வளோதான். இதுலேயும் நீங்கள் நாட்டு சக்கரை, வெல்லம், சீனி இப்படி எது வேணால் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி நாட்டு சக்கரை தான் சேர்த்துருக்கிறேன். இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். ரெண்டு கைப்பிடி அளவு துருவின தேங்காயோ அல்லது கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய தேங்காயோ நமக்கு தேவைப்படும். இது கூடவே ரெண்டு ஏலக்காய் வாசனைக்காக சேர்த்துக்கலாம். இதில் நம்ம தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். இப்போ பல்ஸ் மோடில் போட்டு இந்த மாதிரி சுற்றி எடுத்துக்கோங்க. நல்லா பூ மாதிரி கிடைக்கும். ஏற்கனவே இந்த நாட்டு சக்கரை நல்லா கரைஞ்சிருக்குது. அது கூட இந்த தேங்காவையும் நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு அரை கப் அளவு அவல் எடுத்துக்கிறேன். இப்போ இந்த அவலையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். அவல் சேர்த்துக்கும் போது நல்லா டேஸ்டியாக இருக்கும். ஒருவேளை அவல் இல்லை அப்படின்னா தேங்காயில் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிட்டாவே போதுங்க. நான் கொஞ்சம் தேங்காவை கம்மி பண்ணிவிட்டு அதுக்கு பதிலாக அவலும் சேர்த்துருக்கிறேன். ஏற்கனவே இதில் கொஞ்சம் தண்ணித்தன்மை இருக்குது. அதனால் அந்த அவல் இது கூட மிக்ஸ் ஆகும்போது அந்த அவலும் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி கிடைக்கும். நல்லா உதிரி உதிரியாக இருக்கக்கூடிய அவல் எல்லாமே தண்ணியை நல்லா அப்சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி கொஞ்சம் குலைவாக கிடைக்கும் நமக்கு. இப்போது இட்லி பாத்திரம் ஒன்று எடுத்துக்கலாம். தண்ணி நல்லா சூடானதுக்கு அப்புறமா அதுக்கு மேலே இந்த மாதிரி ஒரு பிளேட் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சிரட்டை இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. சிரட்டை பார்த்தீங்கன்னா கண் இருக்கும் சிரட்டை அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதில் ஒன்றை மட்டும் இந்த மாதிரி உடச்சி விட்டுக்கோங்க. கண் இருக்கக்கூடிய சிரட்டையாக பார்த்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் இது நல்லா வேகும். இப்போ மூணு சிரட்டை நான் எடுத்துக்கிறேன். மூணு சிரட்டையிலுமே பார்த்தீங்கன்னா கண்ணை இந்த மாதிரி உடச்சி விட்டுருக்கிறேன். சின்னதாக வாழையிலேயே இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அல்லது நீங்கள் வாழை இலை இல்லைன்னா இதுக்கு பதிலாக சின்னதாக காட்டன் துணி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு டிஃபனாவோ பிரேக்ஃபாஸ்ட்டாவோ அல்லது ஸ்நாக்ஸாக கூட செஞ்சு சாப்பிட்டுக்கலாங்க. நம்ம ஏற்கனவே துருவி இனிப்பு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறோம் இந்த கிழங்குல. இப்போ அந்த கிழங்கு துருவல் இருக்கு இல்லைங்களா, அது எல்லாத்தையும் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு விட்டுக்கலாம். ஒரேடியாக நீங்கள் வைக்காமல் ஒரே ஒரு கைப்பிடி துருவல்கள் மட்டும் கையில் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த சிரட்டையில் வச்சு விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம ஸ்டஃபிங் ரெடி பண்ணி வச்சுருந்தோம் அந்த அவல் ஸ்டஃபிங், அதை அப்படியே உள்ளே வச்சுக்கலாம். அதுக்கு மேலே நம்ம இந்த கிழங்கை வச்சு விட்டுக்கலாம். அது மூழ்கிற அளவுக்கு வெளியே தெரியாமல் இருக்கணும். அதுக்காக இந்த மாதிரி மேலே வச்சு விட்டுக்கிறோம். இந்த மாதிரி மூணு சிரட்டையிலையுமே நம்ம வச்சு விட்டுருக்குறோங்க. நம்ம மேலே வரைக்கும் கிழங்கு வச்சுக்கிறோம். அது நல்லா வெந்து வரணும். அதுக்காக தான் நம்ம வந்து ஓட்டை இருக்கக்கூடிய அந்த சிரட்டையாக பார்த்து எடுக்க சொல்கிறோம்.
இப்போ மூணு சிரட்டையிலுமே வச்சு விட்டாச்சு. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தேங்காய் போடணும் அப்படின்னு தோணுச்சுன்னா இதுக்கு மேலே நீங்கள் ஒரு லேயர் தேங்காவாக கூட போட்டு வைக்கலாம். இப்போ நம்ம இதை மூடி போட்டு விட்டுறலாங்க. ஒரு மூணு நிமிஷத்துக்கு நம்ம இதை ஓப்பன் பண்ண வேண்டாம். இப்போது மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கிழங்கு நல்லா சூப்பராக வெந்து இருக்கும். பார்க்குறதுக்கே சீஸ் மாதிரியே இருக்கும். ஏன்னா நம்ம துருவி போட்டிருக்கக்கூடிய அந்த கிழங்கெல்லாம் நல்லா வெந்து ஒன்றோட ஒன்று ஒட்டுற மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. மேலே இருக்கக்கூடிய கிழங்கும் நல்லா வெந்து வரணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம உடனடியாக எடுக்கக்கூடாது. இந்த சிரட்டை இருக்கு இல்லைங்களா, அப்படியே கவுத்தி விட்டுக்கலாம். அது அந்த ஷேப் அப்படியே கிடைக்கும். நம்ம பார்த்தா தெரியுது பாருங்கள், அந்த வாழை இலையோட அது அப்படியே ஒட்டிகிட்டு இருக்கும். மூணு சிரட்டையுமே நம்ம இந்த மாதிரி கவுத்து விட வேண்டியதுதான். ஏற்கனவே கிழங்கு ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் வெந்திருக்குது. இந்த மாதிரி நம்ம கவுத்தி வைக்கும்போது இன்னும் கொஞ்சம் செட்டாகி கிடைக்கும் நமக்கு. அதுக்காக தான் இப்போது ஒரு மூணு நிமிஷத்துக்கு நான் அப்படியே விட்டு வச்சுருந்தேன். நல்லா வெந்திருக்கும். ஓப்பன் பண்ணி பார்க்கும்போதே சூப்பரான வாசனை வரும். இந்த சிரட்டையோடு நம்ம அப்படியே வெளியே எடுத்துடலாம். நம்ம ஒவ்வொரு சிரட்டையும் எடுத்து பார்க்கும்போதே அதுக்கே ஒரு அழகான ஷேப் இருக்கும். அந்த ஷேப்பை பார்த்தாவே எடுத்து சாப்பிட்ணுன்னு தோணும். அந்த மாதிரி உள்ளே வச்சுருக்கக்கூடிய ஸ்டஃபிங் கூட நம்ம பிச்சு பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் உங்களுக்கு பிச்சு காமிக்கிறேன். இது ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் அல்லது ஒரு ஹெல்த்தியான டிஃபன் அப்படின்னு கூட சொல்லலாம். மரச்சினி கிழங்கே பிடிக்காது அப்படின்னு சொல்கிறவங்க யாராவது இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது கொஞ்ச நேரம் நான் அப்படியே விட்டுருந்தேன், நல்லா ஆறி போயிடுச்சு. அதில் ஒரு உருண்டை மட்டும் கையில் இந்த மாதிரி எடுத்து லைட்டாக அழுத்தம் கொடுத்து விட்டுருந்தேன். இந்த மாதிரி நம்ம எடுத்து வைக்கும்போது ஒவ்வொரு பீஸாக எடுத்து கொடுக்கும்போது பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இதை பிச்சு பார்க்கலாம். உள்ளே எப்படி இருக்குன்னு பாருங்கள். வெளியே நம்ம வச்சுருக்கக்கூடிய அந்த கிழங்குலேயும் லைட்டாக இனிப்பு இருக்கும். உள்ளே நம்ம வச்சுருக்கக்கூடிய ஸ்டஃபிங்கும் இனிப்பாக இருக்கும். அதை எடுத்து சாப்பிடும்போது ரெண்டும் ஒன்றோட ஒன்று சேர்ந்து நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். சூப்பரான வாசனையும் பார்க்குறதுக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஒரு பன்னு கையில் எடுத்த மாதிரியே இருக்கும். இந்த மாதிரி வாழை இலையில் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி பிச்சு கூட நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் மரச்சினி கிழங்கு வாங்குனீங்கன்னா ஒரு முறையாவது இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள்.